அழிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பயப்படாதே. ஏனென்றால் அவன் வந்துவிட்டான். அவன் அழிவாக அல்ல, அழிவை அழிக்க வந்த அருள் வடிவம். அவன் பேச மாட்டான். ஆனால் பேசாமலே உன் உள்ளத்தை அறிந்து கொள்ளும் பரமம். மௌனம் அந்நியப்படுத்தும் ஊமை அல்ல, அது சிவனின் மொழி. நீ சிரிக்கவில்லை என்பதற்காக உன் வாழ்வில் சந்தோஷமில்லை என்பதில்லை. அவன் ஒரு திருநீற்று புன்னகை போதும், உன் வாழ்க்கையே மாறிடும். அவன் தரமாட்டான் போல தோன்றும். ஆனால் அவன் தரும் தருணம் உன் வாழ்க்கையின் திருப்பு முனை. அவனை விட்டுவிட்டாயோ என்று நினைத்தாயா? இல்லை, அவன் கையில் உன்னை காத்துக் கொண்டிருக்கிறார். நீ அழுகிறாய் என்று யாரும் கவனிக்கவில்லை என்றாலும் ஒருவன் உணர்கிறான். அவன் சிவன். உன் கண்ணீருக்கு பதிலாக அவன் திருநீறு தருவான். எங்கே நீ சிவா என்று கேட்டவன் ஒரு நாள் உணரும், அவன் இப்போதும் என் சுவாசத்தில் இருக்கிறான். அவனை காண வேண்டாம், அவனை உணர். அவனை உணர்ந்தவுடன் அவன் நீயும் ஒன்றாகி விடுவீர்கள். சில நேரங்களில் சிவன் பேச மாட்டார். ஆனால் பேசாமலே உன்னை காப்பார்.